ஏன் இப்படி பண்ண?
சாரிப்பா.
என்னடா சாரி, கொஞ்சம் கூட திருந்த மாட்டியா நீ? திருட்டு புத்தி போகாதாடா உனக்கு.
சாரிப்பா.
ஏங்க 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 விட்டுருங்க.
ஏண்டா அடுத்த
ஏங்க வேண்டாங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷியா எடுறீங்க? முதல்ல உன்னை தாண்டி அடிக்கணும்.
சிறகடிக்க ஆசையில் நம்ம எல்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மனோஜ் தான் வந்து திருடா பண்ணுறது இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, அவனே மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இதனால் செம்ம கடுப்பான அண்ணாமலை என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்த மனோஜ் போட்டு அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, இந்த திருட்டு புத்தி ஒன்று விட்டு போகாதான்ற மாதிரி அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இப்போ கூட நம்ம கையங்குளமாக சிக்கிருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் இந்த விஜயா மனோஜை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண அண்ணாமலை செம்ம கடுப்பாகி இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், ஒன்று தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு விஜயாவை அடிக்க போக முத்து வந்து இப்போ தடுத்து காப்பாற்றிடுறாரு. ஸோ வழக்கம் போல் இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் போகாது. ரோகிணி உள்ளே வந்து ஏன் மனோஜ் இப்படி பண்ண, ஏன் மானத்தை வாங்குற, ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறேன்னு அவங்களும் கொஞ்சம் மனோஜை சண்டை போட்டுட்டு இப்போ நகை தானே, அந்த நகையை நான் கொடுத்துட்றேன்ற மாதிரி இப்போ சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இருந்தால் அது எங்களுக்கு தான் அசிங்கம், ஸோ நாங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போடுறோம் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த ரோகிணி பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை வச்சு நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டோம் மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி வந்து ரசம் திட்டம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.